பிஎஸ்பியை தெரிந்ததை விட ஆம்ஸ்ட்ராங்கை தான் தமிழகத்துக்கு, குறிப்பாக சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது. மாயாவதி உள்ளவர் porkodi armstrong.
thirumadhi armstrong.
ஆமாம், thirumadhi armstrong. அதே போல் அம்பேத்கர் விழா வருட வருடம்
ம், ம்.
ஒரு இதே போல் ஒரு ரயில் நிறைய ஆட்களை கூட்டிகிட்டு போய் யூபியில் விழா எடுப்பார்.
ஓ!
இதெல்லாம் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய சிறப்பு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம் என்பது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ஆம்ஸ்ட்ராங்கை நம்பி இருந்த பல வழக்கறிஞர்கள், அந்த தலித் இளைஞர்கள், பல வழக்கு, பல பேருக்கு சிறை, பொருளாதார சிக்கல், இப்படி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் தான் ஆறுதலாக இருப்பார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங்குக்கு கட்டுப்பட்டவர்கள் ஆனந்தனுக்கு கட்டுப்பட மறுக்கிறார்.
ம், ம்.
அப்போ அவர் பழைய நிர்வாகிகளை தூக்கிட்டு புது நிர்வாகி போடுறார். ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளராக இருந்தார் ஆனந்தன்.
ம். ஓ!
ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு பிறகு இந்த பிஎஸ்பி கட்சிக்கு தான் ஒரு தலைவராக நீடிக்கணும்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் தனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்.
ம்.
கட்டுப்பட மறுக்கிற இடங்களில் புது நிர்வாகியை போடுறார்.
ம், ம். ம்.
இந்த சண்டை சச்சரவு எல்லாம் மாயாவதி வரைக்கும் போகுது. ஆனந்தனுடைய கட்டுப்பாட்டில் தான் பிஎஸ்பி இருக்கணும்னு ஆனந்த விரும்புகிறார். செல்வ பெருந்தகைக்கு அஸ்வத்தமன், அஸ்வத்தனுடைய அப்பா நாகேந்திரன் இரண்டு பேரும் தன்னுடைய மகன் வழியில் குறுக்கிடுகிறார். ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், பல அரசியலாக இருக்கட்டும், தன்னுடைய வழியில் குறுக்கீடு செய்கிறார்.
ம், ம்.
பல முறை சிறைக்குள்ளது நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குமாக பெரிய வாக்குவாதமே நடந்திருக்கு.
ம். ம்.
மேல் வழக்கையும் குடும்பத்தையும் அவர் பார்த்து கொள்வார்.
ம்.
வழக்கையுமே நான் பார்க்க மாட்டேன், அது அப்படி தான் எடுக்க வேண்டியது.
ஓ! எப்படி சார் வாக்குறுதியா குடுத்திருந்தாரு. அத சொல்லி தான் பதவிக்கே வந்தாரு. 3 மாசம் வரைக்கும் நான் இருக்கிறேன். அதன் பிறகு நீங்க எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு கூட சொன்னாரு. இப்ப பதவி வந்த உடனே அத அப்படியே உட்கார்ந்துட்டாருன்னா, இது வந்து நமக்கு அப்படியே அந்த சீன் ஞாபகம் வருது. ஏடிஎம்கேல நடந்த சீன்.
இந்த கொலைக்கு பின்னணி மூளை திட்டமிட்டதெல்லாம் 30 பேர் இருக்கிறாங்க. வழக்கில் 30 குண்டா இருக்குது.
ம், ம்.
அப்போது ஒருத்தருக்கு 10 லட்சம்னா மாதம் 3 கோடி ரூபாய் தேவைப்படும்.
ம்.
அப்போ ஒரு வருஷம் எங்கே இருக்கான்னா 36 கோடி ரூபாய் யார் கொடுத்தது?
etamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய tamila tamila pandian sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பிஎஸ்பியினுடைய முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை நாடு முழுக்க தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய பரபரப்பான ஒரு செய்தியான ஒரு உள்ளானதை நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து ஆனந்தன் அவர்கள் பிஎஸ்பியினுடைய தலைவராக பொறுப்பேற்றார் என்ற ஒரு செய்தியும் பார்த்தோம். இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்கள் வந்து திடீரென்று நேற்று தினம் ஒரு அறிவிப்பு ஒன்று வந்தது. எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவீர்கள், வீட்டு பணிகளை மட்டும் பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், சிபிஐ வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அதில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. ப்ரெஸ் மீட்லாம் கூட வச்சாங்க இவங்க தரப்புல இருந்து. மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. என்னதான் சார் நடக்குது?
இல்லை, பிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பிஎஸ்பியின் முகமாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் தலித் இளைஞர்கள் வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு அமைப்பை நிறுவியிருந்தார். பிஎஸ்பியை தெரிந்ததை விட ஆம்ஸ்ட்ராங்கை தான் தமிழகத்துக்கு, குறிப்பாக சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு பிறகு இந்த கூட்டம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு மட்டுமே கட்டுப்பட்ட இந்த கூட்டம், கட்டுப்படுத்தப்பட்ட கூட்டம், புதிதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த வழக்கறிஞரை ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி ஒப்புதலோடு, அதை ஆம்ஸ்ட்ராங்கோடு இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களோடு ஆதரவோடு தான் மாயாவதி இவரை மாநில தலைவராக நியமித்தார். ஆனால் இப்போ மாயாவதியோடு நேரடியாக தொடர்புள்ளவர் porkodi armstrong.
thirumadhi armstrong.
ஆமாம், thirumadhi armstrong. புத்த பூர்ணிமாவுக்கு சென்னையிலிருந்து ஒரு ரயில் முழுக்க 1500 பேர் அழைத்து கொண்டு போய் நாக்பூரில் விழா எடுப்பார். அதே போல் அம்பேத்கர் விழா வருட வருடம்
ம்
ஒரு இதே போல் ஒரு ரயில் நிறைய ஆட்களை கூட்டிகிட்டு போய் யூபியில் விழா எடுப்பார்.
ஓ,
இதெல்லாம் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய சிறப்பு. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம் என்பது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ஆம்ஸ்ட்ராங்கை நம்பி இருந்த பல வழக்கறிஞர்கள், அந்த தலித் இளைஞர்கள், பல வழக்கு, பல பேருக்கு சிறை, பொருளாதார சிக்கல், இப்படி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் தான் ஆறுதலாக இருப்பார்.
ம். ம். ம்.
நம்ம திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் போன்றவர்களுக்கெல்லாம் அடையாளமே ஆம்ஸ்ட்ராங் தான். இப்போது புது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த இடைவெளி அதிகமாகுது. ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள், ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் பிஎஸ்பியில் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார் புது தலைவர் ஆனந்தன்.
ஓ! ஆனந்தன் அவர்கள். ஓ!
அப்போது அவர்கள் கட்டுப்பட மறுக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குக்கு கட்டுப்பட்டவர்கள் ஆனந்தனுக்கு கட்டுப்பட மறுக்கிறார்கள்.
ம். ம்.
அப்போ அவர் பழைய நிர்வாகிகளை தூக்கிட்டு புது நிர்வாகி போடுறார்.
ம். ம்.
பழைய நிர்வாகிகள் அத்தனை பேர் எங்கே போய் சேர்றாங்க? திருமதி ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போய் சேர்றாங்க.
ம். ம்.
நாங்கள்லாம் அண்ணன் காலத்துலேருந்து இருக்கோம். ஏன் நாங்கள் பல வழக்குகள், பல சிறை, பல பொருளாதார இழப்பு, இவ்வளோ பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
புது தலைவர் எங்களை உடனே தூக்கிட்டு அந்த பதவியில் மாவட்ட செயலாளர்களை
இப்ப thirumadhi armstrong அவர்களே இப்போ சமீபத்து பேட்டியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு மரணித்த மறுநாளே வந்து என்னை வந்து சந்தித்தாங்க. சந்தித்த பிறகு இந்த மாதிரி நான் அண்ணி உங்களை வந்து நான் அந்த தலைமை பொறுப்புக்கு வந்தால் தான் வந்து இந்த வழக்கு வந்து நான் வந்து சீராக நான் வந்து இது பண்ண முடியும், வழக்கு நடத்த முடியும். அதனால எனக்கு தலைவர் பதவி கொடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவர் கேட்டு, ஏன்னா எனக்கு அது வழங்கப்பட்டது. நான் என்னுடைய கணவரை இழந்து நான் ஒரு விடோவாக இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை நான் வந்து காலில் விழுந்து கூட கேட்டார் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்ததை பார்க்குறோம். அப்போ அவர்கள் தானே நியமித்தார்கள் இந்த தலைவரை, ஆனந்தன் அவர்களை அவர் தானே முன்மொழிந்தார். அப்போ முன்ன பின்ன தெரியாதவரை இந்த மாதிரி தமக்கே வந்து ஒரு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு நபரையா வந்து அவங்க நியமிச்சிருப்பாங்க.
இல்லை, அன்றைய நிலையில் அவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளராக இருந்தார் ஆனந்தன்.
ம். ஓ.
ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு பிறகு இந்த பிஎஸ்பி கட்சிக்கு தான் ஒரு தலைவராக நீடிக்கணும்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் தனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்.
ம்.
கட்டுப்பட மறுக்கிற இடங்களில் புது நிர்வாகியை போடுறார்.
ம். ம். ம்.
இந்த சண்டை சச்சரவு எல்லாம் மாயாவதி வரைக்கும் போகுது. மாயாவதி வரை போன பிறகு இரண்டு பேரையும் சமாதானப்படுத்துவதற்கு மாயாவதி என்ன பண்ணுறாங்க, முன்னாள் நாடாளுமன்ற ராஜு கௌதம், இப்படி ஒரு கரண்டு ராஜ்யசபா எம்பி, ராஜுன்னு ஒரு எம்பி, முன்னாள் எம்பி, இவங்களை அனுப்பி சமாதான படல் நடக்குது.
ம். ம். இவங்கள வடநாட்டினுடைய எம்பிகளா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் யூபி.
ம். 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 ம்.
அப்போது மாயாவதியுடைய நோக்கம் என்னென்னா, இரண்டு பேருமே கட்சிக்கு வேணும்.
ம். ம்.
அதாவது மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம், ம். ம், ம்.
அதே நேரத்தில் கட்சி நடத்துவதற்கு ஒரு வலுவான ஒரு வழக்கறிஞர் ஆனந்தனும் வேணும்.
ம், ம். ம், ம்.
அப்போ இரண்டு பேரும் சமாதானப்படுத்தி வைக்க சொல்லி தான் அங்கேருந்து ஒரு தூதுக்குழு அனுப்புகிறாங்க.
ம்.
அந்த தூதுக்குழு வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிற நிலவரங்களை எல்லாம் பார்த்து மாயாவதியுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. மாயாவதி கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு மாயாவதி என்ன சொல்கிறாங்க, இரண்டு பேரும் கட்சி நடத்துங்க, கட்சியை வலுவாக்குங்க, தமிழ்நாட்டில் ஒரு 3-4 எம்எல்ஏ வரணும், ஒரு 2 எம்பி வரணும், இந்த அளவுக்கு நீ கட்சியை திருமாவளவனுக்கு இணையாக கட்சி நடத்துங்க நீங்கள் அப்படி அந்த மாயாவதி சொல்லி அனுப்புகிறாங்க.
ம், ம். ம், ம்.
ஆனால் ஆனந்தனுடைய கட்டுப்பாட்டில் தான் பிஎஸ்பி இருக்கணும்னு ஆனந்த விரும்புகிறார்.
இப்ப எனக்கு இதுல கேள்வி இருக்கு சார். இப்ப இதே ஆனந்தன் அவர்கள் தான் மரணித்த பிறகு அவருடைய thirumadhi armstrong அவருடைய காலில் விழுந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்குக்கு நான் வந்து தலைவராக இருந்தால் தான் என்னால் வந்து சீராக செய்ய முடியும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்த திரு ஆனந்தன் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடியவர் இப்போது நேர்முரணாக அவருடைய எந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கிடைக்கணும்னு சொன்னவங்க இப்போ அந்த மனைவியை வந்து முற்றிலுமா வந்து கட்சியை விட்டு நீக்கிறது, நேர்முரணா அப்படியே நேர் எதிராக வந்து செயல்படுறாங்க அப்படின்னா அவருடைய செயலில் வந்து ஒரு சந்தேக குறி எழுப்ப வேண்டியது இருக்கே சார்.
இல்லை, அதான் இப்போ ஆனந்த் என்ன சொல்கிறாரு, இனிமேல் வழக்கையும் குடும்பத்தையும் அவர் பார்த்து கொள்வார், வழக்கையுமே நான் பார்க்க மாட்டேன்.
ம். ம், ம்.
அது அப்படி தான் எடுக்க வேண்டியிருக்கு.
ஓ! எப்படி சார் வாக்குறுதியா கொடுத்திருந்தாரு, அது சொல்லி தான் பதவிக்கே வந்தாரு. 3 மாசம் வரைக்கும் நான் இருக்கிறேன், அதன் பிறகு நீங்க எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு கூட சொன்னாரு. இப்ப பதவி வந்த உடனே அதை அப்படியே உட்கார்ந்துட்டாருன்னா இது வந்து நமக்கு அப்படியே அந்த சீன் ஞாபகம் வருது, ஏடிஎம்கேல நடந்த சீன்.
அதாவது
ம், ம்.
திருமதி ஆம்ஸ்ட்ராங்குக்கு மாயாவதியால் கொடுக்கப்பட்ட அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி என்பதை வழக்கை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், உண்மையான குற்றவாளியை வழக்கு நீர்த்து போகக்கூடாது.
ம், ம்.
அதே நேரத்தில் பொற்கொடியும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம், ம்.
அதுக்காக தான் அந்த பதவி. இப்போ அந்த ரெண்டுமே எனக்கு தொடர்பு இல்லைங்கிறார்.
ம், ம். ம், ம்.
குடும்பத்தை மட்டும் பார்த்துக்க, வழக்கை நீங்களே பார்த்துங்க. இப்படி அப்போது பிஎஸ்பி ஆம்ஸ்ட்ராங்கை மறந்து விட்டது.
ம், ம்.
ஆம்ஸ்ட்ராங்கை பிஎஸ்பி வழக்கையும் பார்த்து கொள்ளாது, குடும்பத்தையும் பார்த்து கொள்ளாது.
ம். இதே திரு ஆனந்தன் அவர்கள் தான் வந்து மரணித்த சில மாதங்கள்லேயே ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை கடிதம் மூலியமாக ராகுல் காந்திக்கு அமிச்சாரு. உங்களுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து உடந்தை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாரு. இதே தான் சவுக்கு சங்கர் அவர்களும் சமீபத்துல ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா வந்து பேசுனதையும் பார்க்கிறோம். இது எப்படி சார் பார்க்கறது? இதே ஆனந்தன் அவர்கள் குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு, அதுக்குண்டான உரிய தரவுகளும் வந்து அவர் சமர்ப்பிக்கல, எப்படி பார்க்கறது?
இல்லை, ஆனந்தனை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு நியாயமாக நேர்மையாக நடக்கணும்னு விரும்புகிறாரு.
ம்.
ஆனால் அதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் இருக்குது.
ம்.
இந்த வழக்குக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் இருக்குது. 3 பேர் முக்கிய சாட்சிகள் சுட்டு கொல்லப்பட்டு ஆதாரங்கள் அளிக்கப்பட்டது.
ஓ.
அப்போது அதை மீண்டும் பொது தளத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா 3 பேருடைய மரணத்திற்கு என்ன காரணம்னு நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்படி தான் அந்த வழக்கு நடக்கும்.
ம். ம்.
இதுக்கு ஆனந்தன் முழு நேரமாக அந்த வழக்கினுடைய சாட்சிகளை இன்னும் தேட வேண்டியிருக்கு. நிரூபிப்பதற்கான நிறைய ஆவணங்கள் தேவைப்படுது.
ம்.
இதெல்லாம் ஆனந்தனுக்கான தலையாய பணி.
ம்.
இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு? வழக்கையும் குடும்பத்தையும் அவர் பார்த்து கொள்வார்ட்டார்.
இல்லை சார், அப்போ இன்னும் தரவுகள் வேணும். ஏன்னா வந்து 3 என்கவுண்டர்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. காக்கா பாலாஜி, சிசிங்க ராஜா, அதே போல திருவேங்கடம் ஆகிய 3 பேரும் இப்போ இன்னும் தரவுகள் எடுக்கணும்.
திருவேங்கடம்.
அப்போ வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங்கோட கை கோர்த்து இன்னும் அதுக்குண்டான வலு சேர்க்கும் விதமாகத்தானே இருக்கும். கை கோர்க்கதை விட்டுவிட்டு நிராகத பாணியா அப்படியே விடுறதுங்கிறது வந்து இது ஒரு முதுகுற குத்துற துரோகமாக பார்க்கப்படாதா சார்?
இல்லை, அரசியல் என்பது அதிகாரத்தை நோக்கி நகர்றது தானே.
ம்.
யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர் தான் தலைவர்.
இல்லை சார், இப்போ நம்ம உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா பிஎஸ்பி பற்றி, பிஎஸ்பிக்கு தமிழ்நாட்டில் எந்த, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் இப்போ வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியும்.
அங்கே அழிஞ்சு போச்சு, உத்தரப்பிரதேசத்தில் இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் இதை பற்றி நம்ம பேச வாய்ப்பே கிடையாது. பிஎஸ்பி பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆளுமை, ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு ஆளுமை படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்காக. அப்போ இது பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தையே வந்து இவ்வளவு அலட்சியமாகவும் தன்னுடைய அவருடைய மனைவிக்கு நான் நீதி வாங்கி கொடுப்பேன்னு சொன்னவர் இப்போ நேர் முரணா செயல்படுறாருன்னா அதனால தான் இந்த கேள்வி வந்து எழுப்பப்படுது.
இல்லை, அதான் அரசியல் பதவிக்கு வந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
அப்போ இவருக்கு புது நிர்வாகிகளை உருவாக்கி பிஎஸ்பியை தன்னுடைய கட்டுப்பாடுகள் வைத்துக்கொள்ள விரும்புவது இயல்பு.
ம். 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 ம்.
அதனால் அவர்களை தூக்கிட்டு தன்னுடைய ஆதரவாளர்களை போட்டு பிஎஸ்பி தன்னுடைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து முயற்சி செய்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ அந்த ஈகோ சண்டை வருது. திருமதி ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆனந்தனுக்கும் இந்த சண்டை வருது.
ஓகே.
இந்த சண்டையில் மேலிடம் எதை முடிவு செய்கிறதோ அதுதான் இறுதி முடிவு.
இப்போ இந்த இடத்துல செல்வ பெருந்தகைங்கிற ஒரு கேரக்டர் எங்க சார் இதுல சார் வர்றாரு அவரு? இப்போ அவர் மீது எப்படி சார் வந்து சவுக்கு சங்கர் அவர்களாக இருக்கட்டும், அதே போல பிஎஸ்பியோட தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் வந்து சம்மந்தமே இல்லாமல் அவருடைய ஒரு பேரை வந்து இதில் வந்து குறிப்பிட்டு இவர்களுக்கு உடந்தை அப்படின்னு சொல்லி அவருமே ரொம்ப மூர்க்கமாக அந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறார். சவுக்கும் சரி, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் ஜெய்சங்கர் மற்றும் தலைவர் ஆனந்தன் இருவரும் இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, செல்வ பெருந்தகை கேரக்டர் இதில் வந்தார் இதுல.
இல்லை, அதாவது அஸ்வத்தமன் இப்போ சிறையில் இருக்கார்.
ம்.
அஸ்வத்தம மாநில இளைஞரணி தலைவராக இவ்வளோ பெரிய பதவியில் கொண்டு வந்தது செல்வ பெருந்தகை தான்.
ம். ம். ம்.
அப்போ செல்வ பெருந்தகைக்கு அஸ்வத்தமன், அஸ்வத்தனுடைய அப்பா நாகேந்திரன் 2 பேரும் தன்னுடைய மகன் வழியில் குறுக்கிடுகிறார்.
ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், பல அரசியலாக இருக்கட்டும், தன்னுடைய வழியில் குறுக்கீடு செய்கிறார்.
ம். ம்.
பல முறை சிறைக்குள்ளிருந்து நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குமாக பெரிய வாக்குவாதமே நடந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கிற பொழுது ஏதாவது ஒரு பெரிய சக்தி தலையிட்டால்தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய முடியும்.
ம். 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 ம்.
சாதாரண நபரெல்லாம் நெருங்கவே முடியாது.
ஆனா அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்களோ அவ்வளவு பேரும் சகல கட்சிகளையும் இருந்தவங்க தானே, எல்லா கட்சியிலும் இருந்தவங்க தானே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகரை மட்டும் அந்த தலைவரோடு ஒப்பிட்டு பேசுவதுங்கிறது என்ன, எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
இல்லை, அவருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இந்த கூலிப்படையாக யாரோ ஒரு பெரிய நபர், அது யாரோ செல்வமோ செல்வம் இல்லாமல் இருக்கலாம், அந்த ஒரு பெரிய நபருக்கு இவர்களாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா இதில் பல கோடி ரூபாய் பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம்.
1 கோடி 2 கோடிலாம் இல்லை, ஏறக்குறைய இப்போ 30 குற்றவாளிகளை குண்டாஸ் போட்டிருக்காங்க.
ம். குண்டாஸ் போட்டிருக்காங்க.
இந்த 30 குற்றவாளிகளுமே ஒரு வருஷமாக இயங்கியிருக்கான்.
ஓ, அவரை வந்து போறதுல பிளான் பண்றது.
ஆமாம் ஆமாம். அப்போ ஒரு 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 குற்றவாளியை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு மாதம் 10 லட்ச ரூபா வேணும்.
ம்.
ஒரு குற்றவாளியை மாதம் 10 லட்ச ரூபா குறைந்தபட்சம் வேணும் ரவுடியை.
அதாவது ரவுடிய. ம். ம்.
ஏன்னா ஒரு தொழில் முறை ரவுடி எப்பவுமே 10 பேரோடு தான் இருப்பான்.
ம். ம். ம்.
10 பேரோட ஒரு காரில் தான் இருப்பான். அப்போ அவனுக்கு சாதாரணமாக ஒரு ஒரு ரவுடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு 3000 ரூபா வேணும்.
ம். ம். ம்.
1 லட்ச ரூபா ஆச்சு. 10 பேர் இருந்தால் 10 லட்ச ரூபா வேணும். ஒருத்தன் தனிச்சு இயங்கவே மாட்டான். ஒருத்தர் எப்பவுமே 10 பேரோடு தான் இருப்பான். அப்போது ஒரு ஆளுக்கு 10 லட்ச ரூபானா 30 பேர் இயங்கியிருக்கான். இந்த கொலைக்கு பின்னணி மூளை திட்டமிட்டதெல்லாம் 30 பேர் இருந்திருக்கு. வழக்கில் 30 கூட்டாச்சு.
ம். ம்.
அப்போது ஒருத்தருக்கு 10 லட்சம்னா மாதம் 3 கோடி ரூபா தேவைப்படுது.
ம்.
அப்போ ஒரு வருஷம் எங்கே இருக்கான்னா 36 கோடி ரூபாய் யார் கொடுத்தது? 36 கோடியில் பாதியை வைங்க, 20 கோடி ரூபாய் யார் கொடுத்தது?
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங்கு என்பவர் ஏதோ தெருவோரத்து மனிதன் அல்ல, இல்லையா? அவர் எப்பவுமே துப்பாக்கி லைசன்ஸு அவர் ஒரு 10 பேர் 15 பேரோடு இயங்கக்கூடிய ஒரு நபர்.
ம். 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 ம்.
இந்த நபரை கண்காணிப்பதற்கே ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கான்.
ம். ம். ம்.
நீங்கள் இப்போ விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிளு, ஒரு கார், வசதியான 10 கார் பிடிபட்டிருக்கு.
ம். ம். ம்.
இதில் ஒரு கார் 20 லட்ச ரூபா, 2 கோடி ரூபா பெருமானம் காரு, மோட்டார் சைக்கிளு, பணம் எல்லோரும் வங்கியில் 20 லட்சம் 30 லட்சம் பணம் வச்சுருக்காங்க.
ம். இப்போ எனக்கு என்னன்னா சார், இப்போ இந்த உண்மை நீதி கிடைத்து விடக்கூடாது என்பதில் வந்து பின்னணியில் யார் சார் செயல்படுறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தலைவர் அனந்தன் அவர்கள் வந்து அவருடைய மனைவிக்கு வந்து நான் உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் பதவியை வாங்கினாரு. இப்போ 2 பேருக்கும் ஒரு உட்கட்சி பூசல் ஏற்பட்டு ஒரு பிளவு பெறும் இப்போ சூழல்ல இருக்குது. இப்போ யார் இது திட்டமிட்டே இந்த மாதிரியான ஒரு காரியங்களை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அது
ஏன்னா நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கும். இப்போ அந்த அம்மையார் வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல இல்லை அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு நம்மளை போன்ற ஒரு பாமரராக வந்து ஆயிடுவாங்க. இப்போ அவர் எப்படி என்ன காரணத்துக்காக சொல்லி வாங்கினாரோ அந்த அடிப்படையில் நான் இந்த கொஸ்டினை வைக்கிறேன். அப்போ ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பாமரரா எப்படி வந்து மூர்க்கமா அந்த வழக்கை வந்து கொண்டு போய் எப்படி வந்து அவங்க நீதியை வந்து வழங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அதாவது
யார் பின்னணியிலிருந்து இயங்குவது?
இல்லை அந்த இந்த வழக்கில் ஆனந்தன் எனக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ஓ.
இந்த வழக்கை thirumadhi armstrong தான் பார்த்துக்கணும். நான் பிஎஸ்பி கட்சி வேலைக்கு போயிடுறேன்.
ம் ம்
இந்த நிலைமைக்கு வருகிற பொழுது இந்த வழக்கு நீர்த்து போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம் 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 இல்லை அது
ஏன்னா ராமஜெய வழக்கு இப்படி தான் நீர்த்து போச்சு.
ம்
திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தனசிங் ஜெயக்குமார் அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆமாம், ஜெயக்குமார் அவர்கள். ஆமாம். ம்
இப்படி பல வழக்கு நீர்த்து போயிருக்கு.
ம்
அதே பட்டியலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு அரசியல் பின்னணி உள்ளதுதான்.
ம் ம்
ஏன்னா அரசியல் பின்னணி உள்ள நபர்.
இல்லை, அப்போ திட்டமிட்டு திரு அனந்தன் அவர்கள் மற்றும் ஜெய்சங்கர் இருவரும் தான் குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்போ திட்டமிட்டு அவர்களே வந்து பூதாகரமாக்கினார்கள், செல்வ பெருந்தகை அவர்கள் தான் வந்து செஞ்சாங்கன்னு சொல்லி. இப்போ அவர்களே வந்து அதை மூடி மறைச்சி இப்போ அது ஒன்றுமே இல்லை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு விட்றாங்கன்னா அப்போ இதில் ஏதேனும் ஒரு அரசியல் பின்னணி இருக்குன்னு அல்லவா? அதுதான் கேட்குறேன்.
இல்லை, அரசியல் பின்னணி அது ஒரு புலனாய்வு ஏஜென்சி தான் சொல்லணும்.
ம் ம்
நீதிமன்றம் எல்லா வழக்குகளும் நீதிமன்றத்தில் இருக்குது.
ம் ம்
நீதிமன்றம் எதை தீர்ப்பாக கொடுக்கிறதோ, ஏன்னா நீதிமன்றம் நிறைய ஆவணங்கள் இருக்குது, காவல்துறை நிறைய நிரூபிக்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
அப்போ இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருகிற பொழுது இந்த குற்றவாளி வெளியிலும் வரலாம், தெரியாமலும் போகலாம்.
ம்
அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மிச்சம் ம்
ஏன்னா கொலை செய்தவர்களும் மிகப்பெரிய மனிதர்கள், இறந்து போனவரும் மிகப்பெரிய மனிதர்.
ம் ம்
அதனால் இதை இப்போ பல அழுத்தங்களை தாண்டி வெளியே வரும்னு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ராமஜெய வழக்கு இன்றைக்கு வரைக்கும்
ம் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காத ஒன்று தான் இருக்கு.
ஆமாம், அதே தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கம்.
ம் ம்
ஒரு நீதிமன்றம் தீர்வை எட்டும்.
ம் ம்
அப்படி எட்டுகிற பொழுது அதில் நமக்கு சில உண்மைகள் தெரிய வரும்.
ம் ம். அதே போல் இறுதியான ஒரே ஒரு கேள்வி, அந்த அம்மையார் வந்து சமீபத்தில் கடைசியாக கொடுத்த பேட்டியில் கூட அவங்க குறிப்பிடுறாங்க, இத்தனை வழக்கறிஞர் இருக்காங்க, நிச்சயமாக நாங்கள் கன்சல்ட் பண்ணி நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவோம், என்னை ஏமாற்றிய ஆனந்தன் மற்றும் ஜெய்சங்கர் அவர்கள் மீது நான் வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்னன்னா அரசியல் படுகொலை தான் இது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அரசியல் படுகொலை தானா அல்லது மோட்டிவேஷனல் படுகொலை தானா? எப்படி?
இல்லை, மோட்டிவேஷன் என்பதே அரசியலுக்கான மோட்டிவேஷன் தானே.
ம் ம்
நீங்கள் வடசென்னையில் ஒரு அறிவிக்கப்படாத ஒரு தலித் தலைவர், நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை மீறி அங்கே யாரும் அரசியலே பண்ண முடியாது, தலித் அரசியல் பண்ணவே முடியாது. அப்போது அந்த அரசியலுக்கு யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் தானே பண்ணியிருக்கணும். 30 பேர் இருக்காங்கன்னா 30 பேருக்கு எந்த மோட்டி கிடையாது, எல்லாம் கூலிப்படைகள்.
ம்.
அவர்கள் யாராவது ஒரு வகையில் இயக்கப்படுகிறார்கள், இயக்கப்பட்டார்கள்.
ம்.
பல வழக்கில் ஒவ்வொருத்தருக்கும் 24 வயசு, 30, நீங்கள் 20 கேஸு, 15 கேஸு, இந்த 30 ஆட்களுமே ஒருத்தர் மேலே 20 கேஸ், 25 கேஸ், கொலை முயற்சி, கொள்ளை கேஸு, 6 குண்டாசு இப்படிலாம் இருக்குது.
ம். ம்.
அப்போது காவல்துறை சரியாக குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் நிரூபிப்பதில்லை என்பதுக்கு இந்த குற்றவாளிகள் ஒரு காரணம், ஆம்ஸ்ட்ராங் வழக்கு ஒரு காரணம்.
ம். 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 இதுக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நீதி கிடைக்கும்.
ம். ம்.
இந்த இந்திய நீதிமன்றங்கள் மிகுந்த வலிமையோடு இருக்குது இந்திய நீதிமன்றங்கள்.
ம். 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 ம்.
ஆனால் நிரூபிக்க வேண்டிய காவல்துறை பலம் இழந்து இருக்கு.
ம். ம்.
இதுதான் விஷயம்.
ராமஜெயத்தோட ஒப்பிட்டு சொன்னீங்க அந்த விஷயத்த. அதனால நான் வந்து இந்த கேள்வி முன் வச்சேன்.
அதாவது நீதிமன்றங்கள் சரியாக இயங்குகிறது, ஆனால் நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டிய காவல்துறை அதுதான்.
ம். ம். செயலிழந்து போயிருக்குன்றீங்க.
இப்போ காவல்துறை சரியாக இருந்தால் இந்த குற்றவாளிகள் மேலே எப்படி 20 கேஸ் நிலுவையில் இருக்கும், 5 குண்டாஸ் எப்படி நிலுவையில் இருக்கும்?
ம். ம்.
இதெல்லாம் யாருடைய இயலாமை?
ம். ம்.
காவல்துறையுடைய இயலாமை தான்.
ஓகே.
ஒரு வழக்கில் நீங்கள் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் வெளியே வரக்கு 10 வருஷம் ஆகும்.
ம்.
அப்படி அடுத்த கொலையை செய்வான், கொலை முயற்சியை செய்வான். தவறுகளே காவல்துறை மீது தான். காவல்துறை சரியாக இருந்தால் குற்றவாளிகளே இருக்க மாட்டான். A+ rowdy, B+ rowdy, இப்படி பட்டியலை சைலேந்திர பாபு டிஜிபி இருக்கும்போது வெளியிட்டார்.
ம். ம். ம்.
பல ஆயிரம் ரவுடிகள், பல ஆயிரம் கேட்டகரி ரவுடிகள்.
இன்னும் சமூகத்துல அவங்க ஊடுருவி இருக்காங்க. ஓ!
அப்போ இந்த பட்டியலை காவல்துறை சொல்கிறது வெக்கமாக இல்லையா?
ம். ம்.
A+ rowdy, B+ rowdy, C+ rowdy. அப்போது இவர்கள் சமூகத்தில் அரசியல் பின்னணியோடு உழவைட்டிருக்கான். அதுதான் இந்த வழக்குகளெல்லாம் நிரூபிக்க முடியாமல் நிறுத்து போவதற்கு காரணம்.
நிச்சயமா சார். அம்மையார் thirumadhi armstrong அவர்களுடைய இந்த கட்சியினுடைய விலகல் சம்பந்தமாகவும், பிஎஸ்பி உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாகவும், இன்னும் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை சம்பந்தமான பல எண்ணற்ற தகவலை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.